சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நெல்லையில காங்கிரஸ் மாவட்ட தலைவர் அங்கே இருக்கின்ற அவர் கொலை செய்யப்படுகிறார். திரு ஜெயக்குமார் என்பவர் மர்மமான முறையிலே அவர் எரிந்த நிலையிலே கொலை செய்யப்படுகிறார். இதுவரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. திமுக கூட்டணியில் அங்க வைக்கின்ற காங்கிரஸ் ஒரு மாவட்ட தலைவர் அவர் கொலை செய்யப்படுகிறார். இன்னும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. அதே போல சென்னையில் ஆம்ஸ்ட்ராங் அந்த கட்சி பகுஜன் சமாஜ் கட்சி அதனுடைய மாநில தலைவர் பட்டம் பகல்ல பல ரவுடிகள் ஆட்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள பகுதியில இன்றைக்கு ஆட்ட வெட்டுற மாதிரி வெட்டி சாதிக்கின்ற காட்சி தொலைக்காட்சியில பார்த்துட்டு போகும். இப்படி குற்றவாளிகள் காவல்துறை கண்டு அச்சப்படுகின்ற நிலை மாறிவிட்டது. குற்றவாளிகள் சுதந்திரமாக இன்றைக்கு மனித உயிர்களை வெட்டி சாய்க்கின்ற நிகழ்வுகள் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா? ஒரு ஒரு அரசாங்கம் தான் மக்களை காப்பாற்ற முடியும். அந்த அரசாங்கம் திறமையற்ற அரசாங்கமாக இருந்தா மக்களை காப்பாற்ற காப்பாற்ற முடியாது. இந்த நிகழ்வெல்லாம் சாதாரண நிகழ்வுகள் அல்ல. இப்படி ஒரு பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் வெட்டி கொல்லப்படுகிறார். ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அவர் எரிந்த நிலையிலே அவர் கொலை செய்யப்படுகிறார். இப்படிப்பட்ட நிகழ்வு தமிழகத்திலே நடந்து கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் முடிவு கேட்கின்ற தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல்.